Dr Srikumar jothidam YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். அனைத்து ராசிகளுடைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்கம் குறிப்பை முதலிலே பார்க்கலாம். இன்றைய நாள் 24/3/2019. இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி சதுர்த்தி. இது தேய்பிறையில் வருவதால் கணபதி வழிபாடு செய்யும் பொழுது சங்கடகர சதுர்த்தி என்று கூறுகிறார். சங்கடத்தை அறுத்து எரிகின்ற சதுர்த்தி. விநாயகனை அருகம்புல் வைத்து இன்றைய தினத்திலே நீங்கள் வணங்கி வர வேண்டும். காலை 7:09 வரை சுவாதி நட்சத்திரம் நடப்பில் இருப்பதால் அதன் பிறகு விசாகம் வருகிறது. இன்றைய நாளுக்கு உரிய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது வசிஷ்ட மகரிஷி. ஓம் ஸ்ரீ வசிஷ்ட மகரிஷியே போற்றி போற்றி என்று ஒரு 9 தடவை 12 ராசியை சார்ந்தவர்கள் சொல்லி வர நன்மைகள் நிறைய வரும், தீமைகள் குறை. மேலும் இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீனராசி. இப்பொழுது யார் யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையிலே பிறக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் 1, 10, 19, 28 பிறக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் சிம்ம ராசியிலே பிறக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் என்ற நட்சத்திரத்தில் பிறக்கிறார்களோ, யாரெல்லாம் கிழக்கை தலைவாசலாக பெற்று இருக்கிறார்கள், யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாள் அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய மாலை பொழுதிலே சிவ ஆலயங்களிலே நெய் தீபம் போட்டு வணங்கி வர பல விதமான ஏற்றங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இப்பொழுது 12 ராசிகளுடைய பலாபலனை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கலாம். அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மேஷ ராசிக்காரர்கள் தைரியத்திற்கு பேர் போனவர்.
வீரத்திற்கு பேர் போனவர், வீரியத்திற்கு பேர் போனவர், எதிலுமே முதன்மையாக வர வேண்டும் என்ற துணிச்சல் எண்ணம் உள்ளவர். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்று காலை பொழுதும் சாதகமாக இருக்கிறது. அதற்கு பிறகுதான் மாலை பொழுது சற்று மங்கலாக இருப்பதால் பணம் விஷயத்திலே, குழந்தை விஷயத்திலே இன்று சற்று கவனம் கூடுதலோடு இந்த மேஷராசியை சார்ந்தவர்கள் நடந்து கொண்டார். இந்த நாளை நன்கு தீர்மானித்து திட்டமிட்டால் வெற்றி நிறைய கிடைக்கும். போக சித்தரையோ அல்லது புலிப்பாணி சித்தரையோ நோக்கி 3 அல்லது 5 நிமிடம் தியானம் செய்து வர ஓம் ஸ்ரீ போக சித்தரே போற்றி போற்றி. பழனியிலே நவபாஷான சிலையை வடித்தவர் போயாங் என்ற சீனன் வண்ணான் குடும்பத்திலே பிறந்த போகர். அந்த உருவாக்கிய சிலை பழனியில் தான் இருக்கிறது. ஒரு முறை செவ்வாய் கிழமையிலே இந்த மேஷராசியை சார்ந்தவர்கள் சென்று வணங்கி ஒரு 6 மணி நேரம் அங்கே தங்கி ஸ்ரீம் சரவண பவ என்ற மந்திரத்தை ஓங்கி உரைத்தார். நற்பலனை எப்பொழுதும் பெறுவார். ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கி கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ள அடங்கிய சமாதானத்திற்கும் சாந்தத்திற்கும் காந்தத்திற்கும் நிதானத்திற்கும் பேர் போன சிவனின் வாகனத்தை சின்னமாக கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் இன்றைய தினத்திலே மங்களகரமான காரியங்கள் நடத்துவதற்கு பல வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமண முயற்சி, குழந்தைகள் பெறுகின்ற முயற்சி, மாணவர்களுக்கு மகிழ்ச்சி, இல்லத்தரசிகளின் மகிழ்ச்சி, ஓய்வு நாள் சிறந்த நாள், சிறப்பான நாள். இந்த நாளை பயன்படுத்தி ரிஷபராசியை சார்ந்தவர்கள் தங்கள் செல்வாக்கை வளர்த்துக் கொள்ளலாம். பெருமாள் வழிபாடு, குறிப்பாக திருப்பதி பெருமாளை வணங்கி அலர் மேல் மங்கை, அலர் என்றால் தாமரை, தாமரை மேலே இருக்கின்ற அலைமகள் லட்சுமியை வணங்கி சிறப்பான பலனை எட்டலாம். அல்லது சொக்கநாதர் மதுரை அல்லது மீனாட்சி இவர்களை வணங்கி வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசீரிடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ள அடங்கிய நுட்பமான அறிவிற்கு கண் பார்க்கும் கை செய்யும் தொழில் கல்வியாக இருந்தாலும் சரி, சிக்கல் மிகுந்த கல்வியாக இருந்தாலும் சரி, அந்த சிக்கல் பிக்கல் இல்லாத வாழ்க்கையை நடத்துகின்ற அறிவு உள்ள மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சிறப்பான தினமாக இல்லை என்றாலும் கூட பொறுப்பான தினம். அதனால் எந்தவித வெறுப்பும் இன்றி மறுநாள் பிரகாச பலனை எண்ணி நீங்கள் திட்டமிட்டு இந்த நாளை நல்ல முறையிலே செலவு செய்தால் அதட்டமான அந்த வருகின்ற அந்த நாட்களுக்கு இது அடிப்படையான நாள் என்பதை மிதுன ராசியை சார்ந்தவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சக்கரத்து ஆழ்வார் அல்லது கருட ஆழ்வார் இவர்கள் இருவர் யாராவது ஒருவரை வணங்கி பொருளாதார வசதியை பெறலாம், எதிரியுடைய தொல்லையை அழிக்கலாம். தன்வந்திரியை வணங்கி ஆரோக்கியத்தை பெறலாம். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கற்பனா சக்தி மிகுந்த VIP வட்டாரங்கள் உள்ள கலைத்துறை அரசியல் துறையிலே புகுந்து விளையாடுகின்ற ஆய கலை 64 என்பதற்கு அதிபதியாக விளங்குகின்ற கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டு. பூர்வ புண்ணியத்தின் பலனாக தெய்வத்தின் கடாட்சம் உண்டு. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு. எடுத்த காரியங்கள் தொடுத்த வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக இருப்பதால் சிந்தாமல் சிதறாமல் இந்த நாளை பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் பேரும் புகழுமாய் இருப்பதற்கு இது ஒரு வெற்றிகரமான நாள் என்பதை கடக ராசியை சார்ந்தவர்கள் சிந்திக்க வேண்டும். ஆதி பராசக்தியை எப்பொழுதும் வணங்கி வர உங்கள் மனக்குழப்பம் மன வலிமை ஏற்பட்டு செய்கின்ற காரியங்களிலே உற்சாகம் பிறந்து சக்தி, அம்மன், அம்பாள் மாதத்திலே ஒரு முறை எலுமிச்ச மாலையை அந்த அம்மனுடைய உருவத்திற்கு தகுந்தாற் போன்று மாலையாக தொடுத்து போடும். கடகராசிக்காரர்களே, இந்த பொன்னான நேரம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை அள்ளித்தரும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ள 9 பாதங்களை யார் யார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட அதிகாரமுள்ள, கம்பீரமுள்ள, அரசாங்கத்துக்கு பொருத்தமுள்ள அரசாங்க பதவியை அலங்கரிக்கின்ற சிம்மராசிக்காரர்கள் இன்றைய தினம் லாபகரமான தினமாக இல்லை என்றாலும் கூட அந்த லாபத்துக்கு வழிவகுக்கின்ற நாள். இன்றைய நாளிலே நீங்கள் போடுகின்ற திட்டங்கள் தான் மறுநாள் முதல் கொண்டு உங்கள் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் இன்று ஆக்கப்பூர்வமாக சிந்தனை செய்து இந்த நாளை எப்படி கடத்த வேண்டும், மறுநாளை எப்படி நடத்த வேண்டும் என்பதை அறிந்து புரிந்து தெரிந்து நடந்து கொண்டார் இதுவும் லாபகரமான நாளாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சிவ வழிபாடிலே ஈடுபட்டு சிவஸ்தலங்களுக்கு சென்று, குறிப்பாக ஞாயிறு அன்று மாலை வேலியிலே நெய் தீபம் போட்டு ஞாயிறு அன்று வருகின்ற அந்த கிரிவலத்தை நீங்கள் ஏற்று நடந்து கொண்டால் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கிய மந்திர சக்தியாக இருந்தாலும் சரி, தந்திர சக்தியாக இருந்தாலும் சரி, எந்திர சக்தியாக இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, கணக்கியலாக இருந்தாலும் சரி, அதிலே ஒரு பெரிய வெற்றியை பெறுகின்ற கன்னியா ராசிக்காரர்கள் இன்றைய தினம் நீங்கள் செய்கின்ற காரியம் திட்டம் போட்டு கட்டம் போட்டு வட்டம் போட்டு நடந்து கொள்ள. இன்று நீங்கள் தோற்பது போல தெரிந்தாலும் கூட நாளைய வெற்றியை கொண்டு வருகின்ற ஆக்கப்பூர்வமான இந்த நாளை நன்கு திட்டமிட்டு நீங்கள் நடந்து கொண்டால் இந்த நாளை பொன்னாக நீங்கள் பயன்படுத்துகின்ற ஒரு நாளாக இது இருக்கும். நிச்சயமாக மறுநாள் முதல் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த நாள் எங்கெங்கெல்லாம் 108 பெருமாளுடைய திவ்ய தரிசனங்களை கொடுக்கின்ற ஆலயங்களுக்கு எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, இந்த உலகத்தை கட்டி ஆளுகின்ற அந்த பெருமாளை நீங்கள் வணங்கினால், அவரிடம் பிரார்த்தனையை முன்வைத்தால் இந்த சங்கடகரமான இந்த நாட்கள் எல்லாம் நகர்ந்து சந்தோஷத்தை கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 மாதங்கள் யார் யார்? சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்படுகிறது. 9 பாதங்களை உள்ளடங்கிய நீதி என்னுடைய மூச்சு, நிதி என்னுடைய உயிர் என்று வாழுகின்ற நீதியை ஒரு கண்ணிலும் நிதியை மறு கண்ணிலும் கட்டி காப்பாற்றுகின்ற, மற்றவர்களை எடை போட்டு நடைபோடுகின்ற துலாம் ராசிக்காரர்கள் இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கின்ற நாள், வாகனங்கள் அல்லது சொத்துக்கள் சேருகின்ற நாள், தனம், குடும்பம், வாக்கு என்பதெல்லாம் ஓங்கி ஒலிக்கின்ற இந்த நாளிலே சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் பயன்படுத்தி இந்த நாளை வீணடிக்காமல் நீங்கள் செலவழித்தால் இது லாபகரமான நாள் மட்டும் அல்ல, மகிழ்ச்சியான நாளும் கூட. லட்சுமி வழிபாடு குறிப்பாக உங்கள் ஆக்கப்பூர்வமான காரியங்களை சுக்கிர ஓரையிலே செய்து 6, 15, 24 போன்ற தேதிகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் வெற்றி நிழலாக தொடரும். விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்ப்போம். விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய பலர் அறியாத ரகசியங்களை அறிந்த விருச்சக ராசிக்காரர்களை, கனவின் மூலமாக பாதைகளை தெரிந்த விருச்சக ராசிக்காரர்களை, யாரெல்லாம் உங்களை கிண்டல் செய்தார்களோ அவர்களுக்கு சுண்டல் கொடுத்து உங்கள் வருமானத்தை பெருக்கி உங்கள் அவமானத்தை மறைத்து முருகனுடைய அருளாசியோடு வாழுகின்ற விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற பணம் வருமா வராதா என்று இருந்தாலும் கூட, அலைச்சல்கள் இருந்தாலும் கூட, தொடர்ச்சியான முயற்சிகள் தோல்வி தருவதை போன்று காட்சி கொடுத்தாலும் சரி, அது நிச்சயமாக இன்று நீங்கள் செய்கின்ற கடினமான அந்த முயற்சிகள் வெற்றி வாய்ப்புகளை அள்ளி வந்து தரும். எப்பொழுதும் கந்தனின் புகழை நினைக்க வேண்டும். கந்தன் குன்றுதோறும் குமரன் என்று கூறுகிறார்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முருகனின் நாமத்தை சதா சொல்லி வர உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் தொடரும். தனுசு ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட இந்த பூமியே சாமி, அந்த இயற்கையாக எரிகின்ற சூரியன் சந்திரன் எங்கள் சாமி என்று வாழுகின்ற கடவுள் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ உங்களுக்கு கடவுளுடைய அருளாசி இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு விரயமான நாளாக இருந்தாலும் கூட சுப விரயங்கள் ஏற்படும். அந்த சுப விரயங்கள் உங்களுக்கு முதலிலே கஷ்டத்தை கொடுத்தாலும் நஷ்டத்தை கொடுத்தாலும் பிறகு இறுதியிலே நெல்லிக்கனியை சாப்பிடும்போது ஒரு உவர்ப்பு முதலிலே வரும், பிறகு இனிப்பு வரும். அதுபோல இந்த காரியங்கள் அலைச்சலை கொடுத்தாலும் அதிகமான உழைப்பை கொடுத்தாலும் நாளின் இறுதி பகுதியில் நன்மையை தரும், லாபத்தை தரும் என்று இந்த நாளை எண்ணி நீங்கள் ஓட்ட வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ள அடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் உத்திராடம் 2 3 4, திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய ராசிகளுடைய தலைவனாக இருக்கின்ற, அதிகபட்சம் அனைவரையும் பற்றி அறிந்திருக்கின்ற, உங்களிடம் மறைக்க முடியாதது எதுவும் இல்லை என்று நிரூபிக்கின்ற, எல்லோரையும் புரிந்து இருக்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு நிகர ராசிக்காரர்கள் இல்லை என்ற விதத்திலே பார்க்கும் பொழுது இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாள். இன்றைய நாள் வாகனங்களை வாங்கலாம், வீடு வாங்கலாம், நல்ல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்ய இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்று உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியை கொடுக்கும், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இருக்கும், அனைத்தும் லாபத்தில் முடியும். சாபம் இருந்தாலும் நீங்குகின்ற ஒரு பொன்னான நாளில் அனுமன் சாலிசா என்ற சுருக்கமான மந்திரத்தை சொல்லி உங்கள் காரியங்கள் வெற்றியாகிய பிறகு வடை மாலை, வெற்றிலை மாலை, அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் செய்து வெற்றியை பெறலாம்.
கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அவிட்ட 3 4 சதயம் 1 2 3 4 புரட்டாதி 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய ஆழ்கடலிலே அமைதி இருக்குமே, அதுபோல அமைதியாக இருக்கும். கொக்கானது தனக்கு பொருத்தமான மீன்கள் வரும் பொழுது அதை அப்படியே லபக் என்று குத்தி எடுத்துக்கொள்வது போல ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையிடா தாண்டவ கோணி என்பார்கள். அதுபோல சரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தி வாழ்க்கை நடத்தும் கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே தொழில் ரீதியான சிந்தனை அதிகமாக இருக்கும். தொழிலை எப்படி விரிவுபடுத்த வேண்டும், துணை தொழில்களை எப்படி தொடங்க வேண்டும், வாங்கிய பணத்தை எப்படி அடைக்க வேண்டும், எவ்விதமாக செலவு செய்ய வேண்டும் என்ற நீண்ட எண்ணத்திலே உங்களுடைய ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட பலமான சிந்தனையோடு நகரக்கூடிய இந்த நாள் நீங்கள் அழகாக பயன்படுத்திக் கொள்ள. மீன ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4 ஆகிய பக்திக்கு மீறிய சக்தி இருக்கிறதா? அன்பே சிவம். இந்த உலக வாழ்க்கையே மாயை. இந்த மாயையை வெல்ல வேண்டும் என்றால் ஆன்மீகம் என்ற ஒரு கருவி நிச்சயமாக நமக்கு தேவைப்படுகிறது என்று சொல்லிய நீங்கள் இன்றைய நாளிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினத்தை கடைபிடிக்கும் பொழுது ஷூரிட்டி கேரண்டியில் கையெழுத்து போடக்கூடாது. இன்றைய அளவிலே வீணான வாதங்களை தவிர்க்க வேண்டும். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடாது. இன்றைய தினத்திலே கவனம் செலுத்தி பயணம் ஒன்று இருந்தால் அதிலே பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். விபத்து ஆபத்தை தடுக்க வேண்டும். மேலும் முக்கியமான வேலைகளை எல்லாம் தள்ளி போட வேண்டும். மௌனமாக இருக்க வேண்டும். ஆக்கப்பூர்வமான காரியங்களை வசதியான அதட்டமான நாட்களில் செய்யலாம். இன்றைய நாள் சந்திராஷ்டமம் தினமாக இருப்பதால் பெரிய பத்திரங்களில் கையெழுத்து போடக்கூடாது. அப்பொழுது அன்னையினுடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் காரியங்கள் செய்யும் பொழுது அது வெற்றியை தேடித்தரும் என்ற ரகசியத்தை நீங்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடக்கும். இதுவரை பொது பலனை கண்டுகளித்த நாம் ஒவ்வொருவருக்கும் தனிப்பலன் என்பது அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நடக்கின்ற நிகழ்வுகள் அவருடைய லக்கணத்தை அடிப்படையாக வைத்து சொல்லப்படுகிறது தான். ஆனால் கோச்சாரத்தை படி சொல்லப்படுகிறது 30%, லக்கணத்தின் படி சொல்வது 70% என்பதை மனதிலே உள்வாங்கி ஒரு தடவை முன்பதிவு செய்து சென்னை அண்ணா நகரிலே உள்ள என்னை சந்தித்து சிந்தித்து நல்லபடியாக நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி, முருக பெருமானை வேண்டி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.